Tamil சினிமாவில் வெற்றி இயக்குனராக இருக்கக்கூடிய இயக்குனர் அட்லி அவர்கள் அடுத்து அப்படி சரியான சம்பவம் செய்ய காத்திருக்காரு அப்படின்னு ரசிகர்கள் மத்தியிலும் சொல்லப்படுது. காரணம் என்ன அப்படின்னா, அதாவது டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் ஒன்றை அவர் இயக்க இருக்காரு அப்படின்னும், இந்த ஒரு திரைப்படத்தில் சல்மான் கான் மற்றும் கமலஹாசன் இவங்க இருவரையுமே வைத்து இந்த ஒரு திரைப்படத்தை இயக்க காத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஒரு திரைப்படம் அந்த படத்தினுடைய ப்ரீ ப்ரொடக்ஷன் ப்ராசஸ் அக்டோபர் மாதத்திலிருந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னும், இந்த திரைப்படத்தினுடைய ஷூட்டிங் அப்படி 2025 ஜனவரி மாதத்திலிருந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னும் சமூக வலைத்தளங்களிலும் ரசிகர்கள் மத்தியிலும் சொல்லப்படுகிறது. இப்படி ஒரு சம்பவம் நடந்தால் கண்டிப்பாக கோலிவுட்டில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னும், விக்ரம் படம் எப்படி ரசிகர்கள் எதிர்பாராமல் பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்ததோ அதே போல இந்த ஒரு திரைப்படமும் ரசிகர்களால் பெருமளவு கொண்டாடப்படும் அப்படின்னும், பாலிவுட்டிலும் அப்படி கோலிவுட்டினுடைய திரைப்படம் கொண்டாடப்படும், கோலிவுட்டினும் பாலிவுட் ஹீரோக்களும் கொண்டாடப்படுவார்கள். எனவே இந்த ஒரு திரைப்படத்திற்காக ரசிகர்கள் செம்மையா காத்துக்கிட்டும் இருக்காங்க. கமர்ஷியல் படம் கொடுப்பதில் இயக்குனர் அட்லி அவர்கள் கண்டிப்பாக ஒரு கிங்காக இருக்காரு. இந்த ஒரு திரைப்படமும் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய கமர்ஷியல் படமா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த ஒரு திரைப்படம் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள IF Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.